இந்த காதல் தோல்வியில மன அழுத்தத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
காதல் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு வரம்னு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா காதல் இல்லாத வாழ்க்கை இல்லை, காதல் இல்லாத உலகம் இல்லைன்றதை பத்தி தான் இன்னைக்கு நிறைய விஷயங்களை வந்து நாம வந்து பொதுவாகவே வந்து நம்ம பார்த்தது. அப்படி இருக்கும் போல காதல்ல தோல்வின்றதெல்லாம் எனக்கு வந்து இல்லை. அல்லியாவது மலரே, அரளியாவது மலரே, முல்லையாவது மலரே, முள் ரோஜாவாவது மலரே என்றெல்லாம் அறிந்த மனிதன் அதுக்கு அடுத்த கட்டத்தை பார்த்தீங்கன்னா மலரே மலரே மானே தேனே மயிலே குயிலேன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு கட்டம் வர அந்த வேகம் எந்த அளவுக்கு காலமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடான்ற அந்த ஒரு உணர்வை உணர தொடங்கினதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கையோட அத்தியாயத்துல ஒரு பாதி தான் காதல், மீதி வாழ்க்கை ஃபுல்லாவே அது அடுத்த பரிமாண வளர்ச்சி அப்படின்றத பத்தி உணராம பூவை அவள் புன்னகையில் பூ பூத்தாள், நினைவென்னும் நாரெடுத்து நெஞ்ச கூடைக்குள் மாலை கட்டி வைத்தேன், வேலை வந்தால் மாலை சூழலாம் என்று. வேலை வரவில்லை, மாறாக திருமண ஓலை என்ற சோலை சொல்லாமலே வந்தது. அன்றிலிருந்து இன்று வரை காணல் நீர் எடுத்து கடுந்தவம் புரியும் காலை நான், கொம்புத்தேன் உனக்காக கம்பன் நான் என்று கவிதை தீட்டும் முடவன் நான் என்று இப்படி வசனம் பாடி தாடியை வளர்த்து தேவதாஸ் மாதிரியா இன்னைக்கு வீதியில அலைஞ்சிற அந்த வாழ்க்கையெல்லாம் வந்து எவ்வளவு கொடூரமானது தெரியுமா? காதலோட அழுத்தங்கள் வந்து எத்தனை மனிதனோட உணர்வுகளை ஊனப்படுத்தி இருக்கு தெரியுமா? நம்ம ஏன் வந்து அந்த காதல் தான் வாழ்க்கை, காதல் தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ஒரு முழுமையை வந்துமே வாழ்க்கை முழுவதும் காதல் தான் அப்படின்றத நாம உணரும் போல மட்டும்தான் இந்த தோல்வின்றதை நம்மளால வந்து நம்ம சகிக்க முடியாத நிலையா மாறுது. காரணம் என்னடா, மனித உணர்வுகளையும் மனித இனத்திலையும் காதல் ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாயம், அவ்வளவுதான். காதல் இல்லாத வாழ்க்கையில இல்லை, நாய் நெருக்கி கூட இன்னைக்கு காதல் இருக்கு. அப்படி நம்மள ஒரு அற்புத படைப்பான அந்த மனிதனுக்கு உள்ள அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, அந்த மிகப்பெரிய ஒரு உணர்வு வந்து போகும். இது ஒரு வாழ்க்கையில ஒரு அத்தியாயம் தான். அதுக்கு அடுத்து நாம எழுத போற அந்த ஒவ்வொரு அத்தியாயங்களும் ஒரு மிகப்பெரிய வரலாறா மாறும். அதே மாதிரிதான் ஷாஜகான் காதலிக்காக கட்டி வச்ச எத்தனையோ ஒரு ஒரு வரலாறு கண்டு இன்னைக்கு காலங்கள் கடந்து வந்த அந்த ஒரு அடையாளத்தெல்லாம் நாம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால வந்து காதல்ல வந்து தோல்வி அடைஞ்சா துவண்டு விடாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். வாலிப வில இளைஞர்களுக்கு அத்தனை பேத்துக்கு நான் சொல்ல போற விஷயம் என்னன்னா, காதல் வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஒரு பக்கம் மட்டும்தான், ஒரு சிறிய பக்கம். அதுக்கு அடுத்தடுத்த பக்கங்கள்லாம் நாம வெறும் வெறும் எம்டியாவே தான் இருக்கு. நம்மளோட கர்மா பாதியை தீர்மானிச்சிருது, அடுத்து நம்மளோட புத்தி மீதியை தீர்மானிக்கணும். அதை விட்டுவிட்டு அந்த ஒரு அந்த முதல் பக்கத்தை தொடக்கத்தோட அட்டையை மட்டும் பார்த்து வச்சுக்கிட்டு அதுதான் நம்மளோட வாழ்க்கை, அதுதான் நம்மளோட உலகம், அதுதான் நம்மளோட லட்சியம், அதுதான் நம்மளோட வாழ்வாதாரம் அப்படின்னு நம்மளோட வாழ்க்கையை நாமளாவே ஊனப்படுத்துறது அல்ல. இது பேரு காதல் தோல்வி அல்ல. மனிதனோட மனம் தைரியத்தை இறந்ததுனால மட்டும்தான் அந்த பேரு காதல் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இன நம்மளோட உணர்வுகளை வந்து நாம சாவடிச்சுக்கிட்டு இருக்கோம். இது நமக்கு நம்மளோட ஜெயிக்கிறதுக்கு அது திராணி இல்லை. காரணம் என்னன்னா, அந்த காதல் தோல்வினால நம்ம துவண்டு விடுறதுனால நம்ம வந்து ஒரு சரியான ஒரு மனிதனுக்கு, சரியான ஒரு வீரனுக்கு அழகல்ல. அதனால வந்து காதல் தோல்வியை வந்து மையப்படுத்தி என் வாழ்க்கை மொத்தம் நாசமா போனதுன்றத காரணத்தை வச்சு ஒரு பெண்ணை குற்றப்படுத்தி ஒரு மனிதனோட இனத்தை, ஒரு ஆணை குற்றப்படுத்தி ஒரு மனிதனோட இனத்தை, வாழ்வாதாரத்தை மாற்ற நினைச்சீங்கன்னா அது நிச்சயம் அதுக்கு பேர் காதல் தோல்வி அல்ல, அதுக்கு பேர் ஒரு சுயநலமான ஒரு கொடூரம். அப்ப ஒரு மனிதனோட ஒவ்வொரு நிமிடத்துக்கும் எவ்வளவு வேல்யூ இருக்குன்னு தெரியுமா? அதெல்லாம் உணராதவனுக்கு மட்டும்தான் காதல்ல தோல்வின்றத அவன் வந்து ரொம்ப மார்தட்டி நின்றுகிட்டு தன்னுக்கு தானே ஒரு ஊனப்படுத்திக்கிட்டு அவன் வந்து தாடியை வளர்த்து வாழ்ற வாழ்க்கை. அதனால காதல் தோல்வியை பத்தி எல்லாம் இனிமேல் அடுத்தடுத்த கேள்விகளை எப்பயும் வந்துடாங்க, யார்ட்டையும் போய் கேட்டுறாங்க, வேண்டாம். நம்மளோட இளைஞர்களை தோல்வி அடைஞ்சு துவண்டு போய் கிடக்காங்கன்னு சொல்லிட்டு நாமளே உணர்ப்படுத்த வேண்டாம். அதனால இன்றைய இளைஞர்கள் வந்து இளைஞர்கள் வந்து காதல் தோல்வினால மிகப்பெரிய ஒரு ஒரு அவமானத்தையும் மிகப்பெரிய ஒரு முடக்கத்தையும் வந்து அனுபவிக்கிறாங்கன்றதெல்லாம் நீங்க வந்து சொல்ல வேண்டாம். கால மாற்றம், ஒரு நாகரிக வளர்ச்சி, ஒரு டெக்னாலஜி, விஞ்ஞான யுகம் இன்னைக்கு அவங்கள பெரிய லெவல்ல மாத்த கத்துக்கிருச்சு. அதனால வந்து இந்த காதல்ன்றது நம்மளோட வாழ்க்கையில ஒரு பக்கம்ன்றதை உணர கத்துக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கேட்க வேண்டிய கேள்வி, காதல் தோல்வியால் தோல்விருச்சு. அதனால வந்து இந்த காதல்ன்றது நம்மளோட வாழ்க்கையில ஒரு பக்கம்ன்றதை உணர கத்துக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கேட்க வேண்டிய கேள்வி, காதல் தோல்வியால் துவண்டவங்களோட வாழ்க்கை என்ன அப்படின்னு அன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டுக்கலாம். இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் மிகப்பெரிய புத்திசாலியா, அவங்கள காதலை எந்த கோணத்துல பார்க்கணும், எந்த ரீதியா அதை நடத்தணும், காதல் மூலமா நம்மளோட வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கணும்ன்றத இன்னைக்கு உள்ள கலாச்சாரத்துல எல்லாருமே அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து கத்துக்கிட்டாங்க. அதனால வந்து காதல் தோல்வி அப்படின்றதெல்லாம் இனிமேல் வர காலங்கள் அந்த காதலை வந்து தோல்வியாவே பாக்குற அந்த நிலையை கொண்டு வராங்க. காதல்ல வெற்றியாவே நீங்க நினைச்சு பாருங்களேன், எல்லாம் சரியாகும்.